எந்த ஒரு விஷயத்தையும் அந்த அந்த நிமிடத்தோடு முடித்து விட்டோமானால் அடுத்த நிமிடம் நமக்கு புதியதாக இருக்கும். நாம் புனித மனிதராக ஒவ்வொரு நிமிடம் வாழ்ந்து கொண்டிருப்போம். அந்த புதிய மனிதருக்கு இறந்த காலம் கிடையாது, எதிர்காலமும் கிடையாது. எதிர்காலம் என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியாது. அதை நினைத்தால் மீண்டும் நம்முடைய சுபாவப்படி ஏதேதோ அச்சங்கள், ஒரு பயம் தோன்றும். இது இப்படி ஆகிவிடுமோ, அது அப்படி ஆகிவிடுமோ, இப்படி ஆகிவிட்டால் என்ன செய்வது, இருக்கும் நிலையை பார்த்தால் இப்படி ஆகிவிடுமோ, இப்படித்தானே மனம் நினைத்து நினைத்து பயங்களை எல்லாம் பெருக்கிக் கொண்டு எதுவும் நடப்பதற்கு முன்பேயே நாம் இறக்க வேண்டியது ஒரு முறைதான். ஆனால் எத்தனை பேர் தினம் தினம் பல முறை இறந்து கொண்டிருக்கிறோம்.